ஓர் இடத்தில் யுகம் மகிழ்ந்தது ஒரு வார்த்தையில் காவியம் உதயமானது ஒரு வரியும் முத்தமிழும் மலர்ந்தது இனி தமிழ் திக்கெட்டும் முரசுப்பட்ட தமிழ் தமிழ் எங்கள் பேச்சு தமிழங்கள் மூச்சு தமிழங்கள் பேச்சு ஆட்சி தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு சுட்டிகள் தமிழகத்தினுடைய இளம் பேச்சாளர்களுக்கான இந்த தேடல் நிகழ்ச்சியில துறைதோறும் தமிழ் கடந்த வார தொடர்ச்சி இந்த வாரமும் தொடர்கிறது தமிழிலே தமிழ் தான் இல்லை என்று பாவேந்தர் மனம் நொந்து பாடினார் ஆம் தமிழின் நிலை அம்மட்டே ஊருக்குள் சென்று தெருவுக்குள் நுழைந்து வீட்டிற்குள் போக காலடி எடுத்து வைப்போம் வாருங்கள் இல்லங்களின் பெயர்களோ வாசினிவாஸ் வசந்த விகார் போதுமா எங்கேயாவது யாராவது தமிழ் குடில் தமிழ் இல்லம் தமிழ் என்று தமிழிலே பெயர் வைத்தால் அவர்களுக்கு அரைவே காட்டு பைத்தியங்கள் என்று பெயர் வைத்து விடுகின்றார்கள் இல்லம் என்ற சொல்லிலே என்றால் இல்லை என்று பொருளாம் அந்த வீட்டில் வறுமை வந்து தாண்டவம் ஆடுமாம் தொண்டு செய்து பழுத்த பழம் தந்தை பெரியார் பிறந்த நாட்டிலே சேர்ந்து செய்கின்றங்கள் இவை போனால் போகட்டும் என்றே உள்ளே நுழையம் கிரில் கேட்டுகள் நம்மை தடுத்து நிறுத்தும் இரும்பு படல்கள் என்று சொல்லிவிடாதீர்கள் பத்தாயிரம் ரூபாய் விலை கொடுத்து வாங்கியது பீச்சு கொள்ள வழி இல்லாமல் போய்விடும் ஒரு நிமிடம் நிமிர்ந்து வீட்டு உரிமையாளரின் பெயரும் அவர் படித்த படிப்பும் வகிக்கின்ற பதவியும் கொட்ட எழுத்துக்களில் ஆங்கிலத்தில் இருக்கும் ஒருவேளை நாம் இருப்பது இங்கிலாந்திலேயோ என்று எண்ணி விடாதீர்கள் சத்தியமாய் தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றோம் தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்தே இல்லங்களில் உள்ள பெயர் பலகையில் கூட இன்றைக்கு நாம் தமிழை எழுதுவதில்லை சரி அனுமதி கேளுங்கள் காலிங் பெல்லிடம் மன்னிக்கவும் அழைப்பு மணியிடம் வந்து கதவு திறக்கையில் கதவிடுக்கில் கிரீச் கிரீச் என்று சத்தம் வரும் வந்து கதவை திறந்தவர் பெயரை கேட்டால் ரமேஷ் சுரேஷ் என்று பதிலும் வரும் ஆம் இல்லங்களில் உள்ள பெயர்களில் கூட இன்றைக்கு தமிழ் இல்லை இல்லங்களின் வாசலிலே வெல்கம் என்று மிதியடி போட்டிருப்பார்கள் நாம் மிதித்து செல்ல வசதிக்காக போட்டிருக்கின்றார்கள் வீடு மூன்றடிக்கும் மாளிகையா கிரௌண்ட் புளோரா செகண்ட் புளோரா என்பார்கள் தவறி கூட தரைத் வீடு முதல் தலைவீடு இரண்டாம் தலைவீடு என்று சொல்ல மாட்டார்கள் வீட்டிற்குள் சென்றால் ஓப்பன் ஹால் பாத்ரூம் பெட்ரூம் கிச்சன் ரூம் என்றெல்லாம் உண்டு கடன் வாங்கி கட்டிய வீடு அல்லவா அதனால் தான் மொழியையும் கடன் வாங்கியே பேசுகின்றார்கள் இவர்கள் தாயை மட்டுமல்ல தாய் மொழியையும் அனாத இல்லத்தில் விட்ட பாவிகள் கதவு டோர் ஆனது சாளரம் ஜன்னல் ஆனது மரப்பேளை இலைப்பேளை எல்லாம் இப்போ பீரோ ஆனது பூட்டுக்கு சாவி எங்கே எல்லாம் அரபு சொற்கள் இங்கே உணவு பொருட்களில் கலப்படம் என்றால் கோபம் அின்றதே உங்கள் தாய்மொழிகள் கலப்படம் என்றால் கோபம் வரவில்லையே ஏன் வெட்டி கட்டுவதால் வேட்டி வேணது உயர்ந்திருப்பதால் மிசை மேசையாய் இருந்து மேஜையானது இல்லங்களில் உள்ள பொருட்களில் கூட இன்றைக்கு தமிழ் இல்லை மம்மியாம் அப்பா அம்மா எல்லாம் தமிழர்களே இன்றைக்கு அம்மையில் வைத்து நசுக்கி விட்டீர்களே அதுவும் மம்மி என்று அழைக்கின்ற போதே அந்த தாய் அடைகின்ற பூரிப்பு மகிழ்ச்சி எவ்வளவு தெரியுமா இன்ற பொழுதின் பரிதுவக்கும் தன் மகன் மம்மி என்று அழைக்க கேட்ட தாய் என்று புது குரலே படைக்கலாம் வள்ளுவரே என்னை மன்னித்து விடுங்கள் இவர் எல்டர் பிரதராம் இவர் எங்கர் பிரதராம் அண்ணன் தம்பிகள் என்று அண்ணாவும் தம்பியும் சரித்திரம் படைத்து விட்ட நாளில்தான் இந்த கொடுமை அதைவிட தமையன் தம்பி என்று தீந்தமிழில் அழகான சொற்கள் உண்டு எல்டர் பிரதர் எங்கர் பிரதர் வேண்டும் என்பவர்கள் இவர்கள் கணிகிருக்க காய் கவரும் தமிழ் மக்கள் அல்ல தமிழ் மாக்கள் ஐந்தறிவு விளங்கிற்கு தெரிந்த தமிழ் பகுத்தறிவு தமிழனுக்கு தெரியாமல் போனதே ஏனோ ஆம் இன்றைக்கு நாம் உண்ணுகின்ற உணவில் கூட தமிழ் இல்லை பசி எடுத்தால் தமிழா ரைஸ் கேட்கின்றாய் சாதம் கேட்கின்றாய் என்றாவது சோறு கேட்கின்றாயா சோறு என்றால் அரிசி உணவு என்று பொருள் இறைவனின் உடைய திருவடி நிழல் என்றும் பொருள் பெந்த அரிசிக்கும் வேகாத அரிசிக்கும் வேறுபாடு அறியாத ஆங்கிலத்திலே கேட்கின்றாயே கருவேப்பிலை கார் பிழையானது சந்தனம் சான்றலானது இல்லங்களில் உள்ள உணவு பொருட்களிலும் பயன்பாட்டு பொருட்களிலுமே இன்றைக்கு தமிழ் இல்லை மார்னிங் மார்னிங் பெட்ல இருந்து எழுந்திருச்சு டீய குடிச்சிட்டு பிறகு டிஃபன் பண்ணிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி இந்த டிராபிக்ல போனா மதியானம் ஆபீஸ்லயே லஞ்ச முடிச்சிட்டேன் வீட்டுக்கு வந்திருக்கேன் டயர்டா இருக்கு ஒரு டீ போட்டுருவா என்று நாகரிக தமிழில் பேசும் தமிழர்களே நான் ஒன்று சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகின்ற நாகரிக தமிழில் பேசவில்லை தமிழன் என்று அடையாளத்தை இழந்து இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ என்ற பாவேந்தனின் பாடல் வரி எனக்குள் கனலாய் இருக்கின்றது தமிழன் பண்பாடே உறவு முறை பழக்க வழக்கம் முறை எல்லாவற்றையும் அளித்து அனாதையாக ஆசைப்படுகின்றான் அறிஞன் ஒருவன் சொன்னான் என் மொழி நாளைக்கு சாகும் என்றால் அதற்கு முன்னரே இன்றைக்கே நான் சாக விரும்புகிறேன் என்று இக்கருத்துக்கு கொடிபிடிக்கும் உலக தமிழர்களே எழுந்து வாருங்கள் நம் தமிழை உயர்த்தி பிடிப்போம் இல்லங்களிலே மெல்ல தமிழினி சாகுமா வளருமா தீர்மானியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாலமுருகனினுடைய பேச்சு இல்லங்களில் இருந்துதான் எதுவும் தொடங்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தியது எப்போதும் நீங்கள் உங்களிடமிருந்து தொடங்குங்கள் உங்கள் வீடுகளிலிருந்து தொடங்குங்கள் என்று சொல்லுவார்கள் நம்முடைய வீட்டிலேயே தமிழ் இல்லை என்று சொன்னால் பிறகு ஜப்பான்காரன் வீட்டலா தமிழ் இருக்க முடியும் அலுவலகத்தில் தமிழ் இல்லை ஆலயத்தில் தமிழ் இல்லை அவற்றையெல்லாம் கொண்டு வரலாம் என்றால் வீட்டில் தமிழ் இருந்தால் கொண்டு வரலாம் அழிந்து போன ஹீப்ரு மொழியை அந்த யூத மக்கள் அப்படித்தான் புதுப்பித்தார்கள் எல்லா இடங்களிலும் ஹீப்ரு மொழி அழிந்து போயிற்று இலக்கியங்களிலும் அழிந்து போயிற்று ஆனாலும் இல்லங்களில் மீதமிருந்ததே அந்த வீட்டு சொற்களை வைத்துத்தான் ஒரு நாட்டு மொழியை மறுபடியும் அவர்கள் புதுப்பித்தார்கள் எனவே பேராசிரியர் முத்துச்சிவன் அவர்கள் சொன்ன செய்தியை இங்கே மறுபடியும் மறுபடியும் பல பிள்ளைகளும் திரும்ப திரும்ப சொன்னார்கள் தாய்மொழியை போற்றி வீழ்ந்த நாடுமில்லை தாய்மொழியை புறக்கணித்து வாழ்ந்த நாடுமில்லை என்று அது நாட்டுக்கு மட்டுமல்ல வீட்டுக்கும் பொருந்தும் தாய்மொழியை புறக்கணித்து வாழ்ந்த வீடும் இல்லை தாய்மொழியை போற்றி வீழ்ந்த என்பதை தம்பியின் பேச்சிலிருந்து நாம் உணர்ந்து கொள்கிறோம் நல்ல பேச்சு தமிழ் தமிழ் பேசப்படுவதில்லை என்கின்ற உங்களுடைய சினமாக தெரித்திருக்கிறது நான் அமெரிக்கா சென்றிருந்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆவண காப்பகத்திற்கு சென்றிருந்தேன் அது ஒரு அருங்காட்சியகம் காட்சிப்படுத்தி இருந்தார்கள் நான் தேடிக்கொண்டே சென்ற பொழுது ஒரு பெரிய பழைய புராதனமான ஏதேனும் நாகரீகம் பற்றி ஏதேனும் இவர்களிடம் இருக்கிறதா என்று எனக்குள்ளாக ஒரு தேடல் போய் பார்த்த பொழுது எகிப்திய நாட்டினுடைய தரவுகளை வைத்திருந்தார்கள் அது என்னன்னு கேட்டீங்கன்னா மனித உடல்கள் மிருகங்களின் உடல்களை பதப்படுத்தி வைத்திருந்தார்கள் மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டு காலம் பழமையான மனித உடல் பதப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது நான் பார்த்து வியந்தேன் ஏனென்றால் சில நாட்களில் அழியக்கூடிய உடலை பல்லாயிரம் ஆண்டு காலமாக ஒரு பேணி வளர்க்கிறார்கள் என்று சொன்னால் அது வியப்பிற்குரிய விடயம்தான் நான் யோசித்தபடி வந்தேன் எகிப்திய நாகரிகம் பன்னெடும் காலம் பழமையானது அதே போலதான் தமிழும் பழமையானது மிக மிக பழமையான ஐயாயிரம் ஆண்டு காலமான வரலாறு தமிழுக்கு உண்டு நான் யோசித்து பார்த்தேன் தமிழன் எந்த தரவை வைத்திருக்கிறான் எகிப்தியன் மனித உடல்களை பதப்படுத்தி வைத்திருக்கிறான் தமிழன் எந்த தரவுகளை வைத்திருக்கிறான் என்று யோசித்த பொழுது என் கருத்து மலர்ந்தது எகிப்தியர்கள் பிணங்களை தோண்டித்தான் அடையாளத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழர்களுடைய வரலாற்றில் மன்னர்களுடைய உடல்கள் எங்கே போனது என்று தெரியாது அவர்களுடைய சமாதி கூட இல்லை அவர்கள் வாழ்ந்த அரண்மனை கூட நம்மிடத்தில் இல்லை அப்பொழுதுதான் ஒரு உண்மை புலப்பட்டது எகிப்தியர்களைப் போல பிணங்களை தோண்டி தன்னை அடையாளப்படுத்துகின்றவர்கள் இல்லை தமிழர்கள் அவர்கள் தன்னுடைய மொழியை தோண்டித்தான் தன் வரலாற்றினை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சிந்தித்தேன் அது எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் இல்லங்களில் இருந்துதான் தொடங்க வேண்டும் இன்றைய இல்லங்களில் தொடர்கள் தமிழிலே பேசப்படவில்லை என்றால் அது ஆங்கிலத்தில் பேசப்பட்டால் வேறு ஆங்கில மொழி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள் ஆனால் ஆங்கிலமும் முழுமையாக பேசாமல் தமிழும் முழுமையாக பேசாமல் ஆங்கிலத்தையும் தமிழையும் வார்த்தைக்கு வார்த்தை கலந்து பேசக்கூடிய இந்த இழிநிலை சத்தியமாக சொல்லுகிறேன் இப்படி ஆங்கிலமும் தமிழும் வார்த்தைகளுக்கு வார்த்தைகள் சேர்த்து பேசக்கூடியவர்களுக்கு ஆங்கிலமும் சரியாக வராது தமிழும் சரியாக வராது அதனால் மொழி பேசக்கூடிய நிலையில் மொழியை தனித்தனியாக பேசுவதுதான் ஒரு மொழி ஆசிரியராக நின்று நான் சொல்லுகிறேன் தனித்தனியாக பேசுவதுதான் நம்முடைய பண்பாடு தமிழ் மொழியை அழகாக அற்புதமாக பேசக்கூடிய வாய்ப்பை இல்லங்களில் ஏற்படுத்தி கொண்டால் ஒழிய தமிழை வாழ வைப்பது என்பது கடினம் என்கின்ற கூற்றிலே அற்புதமான ஆராய்ச்சி கருத்து இருக்கிறது ஒரு குடியை மட்டுமே குடியாக்கி கொள்ள தன் மொழியை சமய கொண்ட சாமர்த்தியம் உங்களை போன்ற பிள்ளைகள் வெளிச்சமாக இப்படி பேசத் தொடங்கினால் எனக்கு வருங்காலம் மிக மிக ஒளிமயமாக தெரிகிறது ஆட்சி தமிழ் பேச்சு